வணக்கம் நண்பர்களே, Sitra Motivation YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருவரது வாழ்க்கையை திருப்பி போடும் ஒரு வார்த்தை என்பது பெரும்பாலும் நம்பிக்கை, அன்பு, உறுதி அல்லது தன்னம்பிக்கை போன்ற நேர்மையான எண்ணங்களாக இருக்கலாம். அதே சமயம் பொய் அல்லது தோல்வி போன்ற எதிர்மறை எண்ணங்களும் வாழ்க்கையை மாற்றிவிடலாம். எந்த வார்த்தை வாழ்க்கையை மாற்றும் என்பது அந்த சூழலையும் அதை சொல்லும் அல்லது கேட்கும் நபரையும் பொறுத்தது. நேர்மையான வார்த்தைகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீ ஜெயிப்பாய், உன்னால் முடியும் போன்ற வார்த்தைகள் ஒருவருக்கு நம்பிக்கையும் உத்வேகத்தையும் அளித்து கடினமான நேரங்களில் முன்னேற உதவலாம். இதுதான் நேர்மையான வார்த்தைகள். எதிர்மறையான வார்த்தைகள்னால் என்ன அப்படின்னா, உன்னால் முடியாது, நீ தோற்று விடுவாய், இந்த மாதிரி வார்த்தைகள் நம்பிக்கை இழக்கச் செய்து வாழ்க்கையின் திசையே மாற்றிவிடும். இது தனிப்பட்ட மற்றும் சமூக ரீதியான சூழ்நிலையை பொறுத்தது. சூழல் முக்கியம். ஒருவரது வாழ்க்கையை மாற்றும் ஒரு வார்த்தை என்பது அந்த வார்த்தை எந்த சூழலில், யாருக்கு, எந்த நேரத்தில் சொல்லப்படுகிறது என்பதை பொறுத்தே அதன் தாக்கம் அமையும். உதாரணமாக, ஒருவருக்கு பாராட்டுகளும் மற்றவர்களுக்கு தனிமையும் கிடைக்கலாம். இந்த இரண்டுமே வாழ்க்கையை மாற்றும் வல்லமை கொண்டவை. அதனால் ஒருவர் வாழ்க்கையை திருப்பி போடும் அந்த ஒரு வார்த்தை எதுன்னு சொல்லி சூழ்நிலையை பொறுத்து மாறும். ஒருவரது வாழ்க்கையை திருப்பி போடும் அந்த ஒரு வார்த்தை என்ன, அந்த வார்த்தை என்னன்னு பார்ப்போமா? வாங்க பார்க்க போகலாம். ஒரு ஊரில் ஒரே பள்ளியில் எல்கேஜிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படித்த ஐந்து மாணவிகள் வந்து என்ன நினச்சாங்களாக்க, நம்ம ஐந்து பேருமே மருத்துவராக படிக்கணும், அதாவது டாக்டர் ஆகணும்னு நினச்சி படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஐந்து பேருமே நீட் எக்ஸாம், அது டாக்டர் ஆவதற்கான நீட் எக்ஸாம் எழுத போனாங்க. எழுதல ஒரு ஆளுக்கு மட்டும் அந்த டாக்டர் சீட்டு கிடைச்சது, மீதி நான்கு பேர்த்துக்கு கிடைக்கவில்லை. அதனால் அந்த ஒரு பெண்ணு மருத்துவ சீட்டு வாங்கினாங்க இல்லையா, அந்த மருத்துவ சீட்டு வாங்கிய அந்த பெண்ணுக்கு வந்து ரொம்ப வருத்தம். நம்மளுக்கு சீட்டு கிடைச்சிருச்சு, ஆனால் மற்ற நான்கு பேர்த்துக்கும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனால் நம்ம தோழிகள் வந்து நம்மளை வந்து பாராட்டுவாங்க, நம்மளுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்த்துக்கிருந்தாங்க. ஆனால் யாரும் வரவே இல்லை. அதே நேரத்தில் அந்த வெற்றி பெற்ற மாணவி என்ன நினச்சாங்கனாக்கா, அந்த நான்கு பேர்த்துக்கும் கிடைச்சா இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க. இருந்தாலும் நம்ம தோழிகள் வந்து நம்மளுக்கு வந்து பாராட்டு தெரிவிப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது யாரும் வரவில்லை. அதனால் ரொம்ப சோகமாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் கால்கள் இரண்டும் நடக்க முடியாத ஒரு பெண், அவர்கள் வீட்டின் கீழ் வீட்டில் இருப்பவர் மாடி ஏறி சென்று அந்த பெண்ணின் கையை பிடித்து, அதாவது அந்த நீட் எழுதி பாஸ் பண்ணி டாக்டர் சீட்டு வாங்கினா இல்லையா, அந்த பெண்ணோட கையை பிடிச்சு அன்புடன் பாராட்டை பகிர்ந்து கொண்டார். அதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த பெண்ணும், ஏன்க்கா உங்களுக்கு தான் முடியலையில, இவ்வளோ சிரமப்பட்டு படியேறி மேலே வந்து என்னை ஏன் பாராட்ட வேண்டுமா, நான் கீழே வரும்போது நீங்கள் பாராட்டியிருக்கலாம்லே, எனக்கு வாழ்த்து சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அந்த வெற்றி பெற்ற, அதாவது நீட்டில் எழுதி டாக்டர் சீட்டு வாங்கிய பெண் வந்து கூறினாள். இதற்கு இந்த பெண், அப்படியெல்லாம் ஒன்றும் சிரமம் இல்லை, உனது தந்தை சமீபத்தில் தான் இறந்தார், அப்பொழுது உனக்கு சரியான பரீட்சை நேரம் வேற, அந்த நேரத்திலையும் மனதை கட்டுப்படுத்தி கொண்டு நன்றாக படித்து இன்று உனக்கு மருத்துவம் படிப்பதற்கு இடம் கிடைத்திருக்கிறது என்பதை கேள்விப்பட்டதும் எனக்கு பெருமை, எனக்கு சந்தோஷம் பிடிபடவில்லை. ஆதலால் ஒரு முறை உன்னை நேராக வந்து வாழ்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் படியேறி உங்கள் மாடி வீட்டுக்கு உங்கள் மாடி வீட்டுக்கு நான் வந்தேன். அதே நேரத்தில் உனக்கு உனக்கு நான் வாழ்த்து தெரிவித்தேன். இன்னும் நன்றாக படித்து டாக்டராகி நல்ல சேவை செய்து மேன்மேலும் வளர எனது வாழ்த்துக்கள் என்று கூறிவிட்டு வெளியில் வந்தார் அந்த நடக்க முடியாத பெண். அதை பார்த்து கொண்டிருந்த அந்த பெண்ணின் அம்மா, இப்படி உண்மையான திறந்த மனதுடன் ஒரு சிலர் பாராட்டினால் போதும், உண்மையான அன்பு என்பது இதுதான். உன்னை நன்றாக புரிந்து கொண்டு பாராட்டுகிறார் பார். மற்ற கவலைகளெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு படிப்பதில் கவனம் செலுத்து, காலப்போக்கில் இது எல்லாம் சரியாகிவிடும் என்று கூறினார் அவருடைய அம்மா. அதன் பிறகுதான் அந்த பெண்ணின் முகத்தில் மலர்ந்த மகிழ்ச்சியை காண வேண்டுமே, அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி அந்த பெண்ணுக்கு இருந்தது. அதுதான் பாராட்டுக்கு உள்ள தனிச்சிறப்பு. இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, மற்றவர்கள் கஷ்டப்பட்டு எதை செய்ய முன்னேறினாலும் அவர்களை திறந்த மனதுடன் அனைவரும் பாராட்டினால் அது அவர்களின் மற்ற சுமைகளை இறக்கி வைத்து மேன்மேலும் வளர நல்ல ஊக்க சக்தியை தரும். ஆதலால் நாமும் மற்றவர்களை பாராட்டுவோம், நம்மையும் மற்றவர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வோம். அந்த ஒரு வார்த்தை தான் ஒருவரது வாழ்க்கையை திருப்பி போடும் அந்த ஒரு வார்த்தை தான் மனதார பாராட்டுவது. நண்பர்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.